இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏடிஎம்கே கட்சியை ஊத்தி மூடிட்டு போயிடுவாரு இபிஎஸ் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணி போகக்கூடிய ஒரு நிலைமையில தான் பிஜேபி இருக்கு. sengottaiyan அவர்கள் வந்து இணையும் போது அந்த கூட்டணி நீடிக்குமா அப்படின்ற ஒரு பாஜகவில் வந்து அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அவருடைய இடம் என்ன, ஜெயலலிதாவிடம் அவர் எந்த இடத்தில் இருந்தாரா? இரண்டாயிரத்து பதினொன்னுல ஜெயலலிதா அவர்களால் வந்து தொடங்கப்பட்டதுதான் வந்து இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம். மத்திய சென்னையில நான் தான் வந்து தேர்தல் காலங்கள்லாம் வந்து மக்களோட மக்களா இறங்கி முக்கியமான ஒரு நிர்வாகி அப்படின்னாலே நம்ம sengottaiyan அவர்களை தான் சொல்லலாம். ஆனால் அந்த sengottaiyan அவர்கள் அந்த நிகழ்வுல பங்கேற்கல. sengottaiyan அவர்களுடைய பெயர் வந்து எந்த ஒரு இடத்துலயுமே வந்து இபிஎஸ்ஆ இருக்கட்டும், திரு எஸ் பி வேலுமணியா இருக்கட்டும், யாருமே பதிவு பண்ணல.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். அதிமுகவில் sengottaiyanால் வெடித்த பூகம்பம். கடந்த சில நாட்களாக பாத்தீங்கன்னா sengottaiyan அவர்களால் அதிமுகவுல தொடர்ந்து சலசலப்பு வந்து இருக்கு. அவர் sengottaiyan அவர்கள் அதிமுகவை விட்டு விலகி செல்கிறார், ஆஹ் மாற்று கட்சியில் இணைகிறார் அப்படின்ற பல தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னா ஊடகங்களால பரப்பப்பட்டு வருகிறது. இதுக்காக பாத்தீங்க அப்படின்னா செய்தியாளர்கள் வந்து சந்திப்புல வந்து sengottaiyan அவர்களிடமும் சரி, இபிஎஸ் அவர்களிடமும் சரி, ஜெயக்குமார், கோகுல இந்திரா அப்படின்னு அதிமுகவை சேர்ந்த பல பேர் வந்து செய்தியாளர்கள் சந்திப்புல தங்களுடைய கருத்தை வெவ்வேறு மாதிரியான கருத்தை வந்து பதிவு பண்ணிருக்காங்க. எதற்காக முதல்ல சலசலப்பு ஆரம்பிச்சுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தற்போது ஒரு ஒரு ஆண்டுகள் கிட்டத்தட்ட முன்னாடி பாத்தீங்கன்னா திரு ஸ்டாலின் அவர்களால், முதல்வர் அவர்களால் வந்து தொடங்கி வைக்கப்பட்டது. ஆனால் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு முதல் முதல்ல அடித்தளம் போட்டது யாருடைய ஆட்சியில அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா அதிமுக அவர்களினுடைய ஆட்சியில தான். ஆஹ் இரண்டாயிரத்து பதினொன்னுல ஜெயலலிதா அவர்களால் வந்து தொடங்கப்பட்டதுதான் வந்து இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ அது நிறைவேற்றப்பட்ட பிறகு ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தால் வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு, கோவை போன்ற கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் பல விவசாயிகள் வந்து பயன்பெறுவாங்க. இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டாலும் இதற்கு உரிமை உடையவர்கள் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்களின் மூலியமா பாத்தீங்கன்னா கோவையில நேற்று பாத்தீங்கன்னா விவசாயிகள் எல்லாருமே இணைந்து பாராட்டு விழா ஒண்ணு நடத்தினாங்க. அந்த பாராட்டு விழா கோவை, ஈரோடு அந்த இது சம்பந்தப்பட்ட இதுல பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு நிர்வாகி அப்படின்னாலே நம்ம sengottaiyan அவர்களை தான் சொல்லலாம். ஆனால் அந்த sengottaiyan அவர்கள் அந்த நிகழ்வுல பங்கேற்கல. அதுதான் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா வெடிச்சது. சரிங்க, ஏன் பங்கேற்கல அப்படின்னு சொல்லிட்டு sengottaiyan அவர்களிடம் வந்து கேட்ட போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அதை வந்து முதல் முதல்ல வந்து அஹ் கையெழுத்து இட்டது பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் தான். அப்போ வந்து அந்த அழைப்புதல்ல, இந்த பாராட்டு விழா அழைப்புதல்ல திருமதி ஜெயலலிதா அவங்களுடைய போட்டோவும் இல்ல, இந்த அதிமுகவினுடைய நிறுவனர் எம்ஜிஆர் அவர்களினுடைய போட்டோவும் இல்ல, இதனாலதான் நான் வந்து அந்த விழால பங்கேற்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இன்னொன்னு சொன்னாரு, பங்குதான் ஏற்கலை தவிர நான் வந்து அதுல அந்த விழாவை புறக்கணித்தேன் அப்படின்லாம் அர்த்தம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா நேத்து நடந்த அந்த அத்திக்கடவு அவிநாசி பாராட்டு விழால பாத்தீங்கன்னா இபிஎஸ் இருக்கட்டும், எஸ் பி வேலுமணியா இருக்கட்டும், அவர்கள் இரண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து sengottaiyan அவர்களை புறக்கணிச்சது வந்து வெளிப்படையா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர்களா இருக்கட்டும், அரசியல் விமர்சகர்களா இருக்கட்டும் எல்லாருமே சொல்றாங்க. எதன் அடிப்படையில அடிப்படையில இந்த கருத்து சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இபிஎஸ் அவர்கள் வரவேற்புரை கொடுத்தாரு. அப்படி கொடுக்கும் போது கூட அந்த ஈரோட்டை சட்டமன்ற உறுப்பினர் திரு கருப்பண்ணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கருப்பண்ணன் அவருடைய பேரை வந்து குறிப்பிட்டு விழா ஏற்பாடு செய்தமைக்கு நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி எஸ் பி வேலுமணி அவர்கள் பேசும்போதும் அஹ் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கருப்பண்ணன் அவர்களுக்கு விழா ஏற்பாடு செஞ்சு உடனிருந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அஹ் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த விழாவில் திரு sengottaiyan அவர்களுடைய பெயர் வந்து எந்த ஒரு இடத்துலயுமே வந்து இபிஎஸ்ஆ இருக்கட்டும், திரு எஸ் பி வேலுமணியா இருக்கட்டும், யாருமே பதிவு பண்ணல. சரி, ஏன் பதிவு பண்ணல? இதுதான் முரணே, இங்க இருந்துதான் முரணே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் வெளிப்படுது. சில சமூக ஊடகங்கள், சில அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, திரு sengottaiyan அவர்கள் வந்து சிறிது நாட்களுக்கு முன்னாடி சசிகலா அவர்களை ரகசியமாக வந்து சந்தித்தார், இதனாலதான் வந்து இது வந்து இந்த செய்தி வந்து இபிஎஸ் அவர்களின் காதுக்கு சென்று விட்டது, இதனால அவரை ஒரு புறக்கணிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் தொடர்ந்து புறக்கணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வந்து பரவிட்டு இருக்கு. சரி, இது குறித்து இபிஎஸ் கிட்டயே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் வந்து சந்திப்புல கேட்ட போது eps அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் நான் வந்து கேட்டேன் இந்த மாதிரி ஏன் பங்கேற்கலன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி அம்மையாரினுடைய படம் போடல அப்படின்ற மாதிரியான அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாரு. சரி, அடுத்த முறை இந்த தவறு ஏற்படாம பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசியாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, அதுக்கு அடுத்த உடனே நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா அதிமுகல ஒரு முக்கிய நிகழ்வா பார்க்கப்பட்டது. டெல்லியில அதிமுகவினுடைய புதிய அலுவலகம் வந்து திறந்தாங்க. அந்த அலுவலக திறப்புல கூட திரு sengottaiyan அவர்கள் பங்கேற்கல அப்படின்னு ஒரு செய்திகள்லாம் வந்தது. அதுல ஏன் பங்கேற்கல அப்படின்னு ஒரு க கருத்துக்கள்லாம் வெளியான போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அஹ் கழக தலைமை செயலாளரா இருக்கக்கூடிய எஸ் பி வேலுமணி அவர்கள் அழைப்பிதழ அவருக்கு கொடுக்கல, sengottaiyan ஐ அழைப்பாளரா வந்து கூப்பிடல அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் பரவுது. அதனாலதான் அவர் வந்து புறக்கணிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு அஹ் தரப்புல வந்து இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது வேணும்னே தான் எடப்பாடி அவர்களா இருக்கட்டும் எஸ் பி வேலுமணியா இருக்கட்டும் தொடர்ந்து புறக்கணிக்கிறாங்க. காரணம் அவரை வந்து இந்த கட்சியில இருந்து நீக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்தாலதான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் பரவுது. இன்னொன்னு என்னன்னா, sengottaiyan அவர்களினுடைய வீட்டுக்கு பாத்தீங்கன்னா நேத்து போலீஸ் காவல் போடப்பட்டது. ஏன் திடீர்னு போலீஸ் காவல் போடப்பட்டது அப்படின்னு பரபரப்பா எல்லா செய்தி ஊடகங்கள்லயும் பாத்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸா போட்டாங்க. ஏன் அப்படின்னா, sengottaiyan அவர்கள் அந்த விழாவுல பங்கேற்காதால, பாராட்டு விழால நான் பங்கேற்கல, அதனால வந்து எனக்கு ஏதாவது அச்சுறுத்தல்கள் வரலாம். ஆல்ரெடி அவருடைய வீட்டு வாசப்படியில பாத்தீங்கன்னா ரெண்டு போலீசார் வந்து இருப்பாங்க. இருந்தாலும் அவர் கேட்டுக்கொண்டதன் காரணத்தால் அந்த ஈரோடு சேர்ந்த ஆஹ் காவல் நிலையத்துல இருந்து துப்பாக்கி ஏந்திய ஒரு எஸ்ஐயின் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து காவலர்கள் வந்து அந்த பணியில இருந்திருக்காங்க, பாதுகாப்பு பணியில. அதுவும் ஒரு பேசு பொருளாவே மாறுச்சு. சோ வந்து இப்படிப்பட்ட முரண்பாடுகள்லாம் வெடிச்சுட்டே இருக்கு. இதுக்கு சிறிது நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கோகுல இந்திரா அப்படிதான் ஒரு மிகப்பெரிய பூ பூகம்பத்தை தூக்கி போட்டாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவினுடைய கட்சி சார்ந்த எந்த ஒரு விஷயங்கள்லயும் எனக்கு அழைப்பு விடுக்கப்படல, என்னுடைய பேருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படல, மத்திய சென்னையில நான் தான் வந்து தேர்தல் காலங்கள்லாம் வந்து மக்களோட மக்களா இறங்கி பணி செஞ்சேன். அது மட்டும் இல்லாம இந்த வெள்ள ப பாதிப்பு எல்லாம் ஏற்பட்ட போது கழுத்தளவு தண்ணியில கூட நான் வந்து மக்களுக்காக எல்லாம் போராடினேன். அப்படி இருக்கக்கூடிய என்னை வந்து இப்ப இருக்கக்கூடிய eps அவர்களினுடைய தலைமையில இருக்கக்கூடிய அதிமுக வந்து என்னை மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்ப என்னன்னா தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே வந்து அவமதிக்கப்படுகிறார்கள், ஒதுக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் வெளியாகுது. செ- குறிப்பா sengottaiyan அவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கொங்கு மண்டலத்துல வந்து ரொம்ப மவுசுடையவர் அப்படின்னே சொல்லலாம். அந்த கவுண்டர், அந்த சாதிவாரி ஓட்டுகள் வந்து sengottaiyan அவர்களுக்கு மிக அதிகம். அதுவும் இப்ப ஈரோடு தேர்தல்ல வந்து இப்ப சீமானும் dmk வும் போட்டியிட்டது. அடுத்து சட்டமன்ற தேர்தல் வந்து வரப்போகுது. அப்ப பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த கொங்கு மண்டல ஓட்டு, அந்த கவுண்டர், அந்த ஓட்டுகள்லாம் பாத்தீங்கன்னா sengottaiyan அவர்களுக்கு அதிகமா இருக்கு. அப்படி இருக்கும் போது அவரை புறக்கணித்தது வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படின்றதுதான் வந்து அரசியல் விமர்சகர்கள் எல்லாருடைய கேள்விகளாவும் இருக்கு. sengottaiyan அவர்களுக்கு ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது என்ன மாதிரியான முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஜெயலலிதா அவர்கள் ஒரு அரசியல் பிரச்சாரங்கள்லாம் போவாங்க இல்லையா சட்டமன்ற தேர்தலுக்கெல்லாம், அப்படியெல்லாம் போகும்போதே இந்த அந்த இங்க போனோம், இன்னைக்கு இந்த இடத்துக்கு போனோம், நாளைக்கு நீங்க அந்த இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு போகணும்ட்டு உடன் இருந்து ஆலோசகராக செயல்பட்டவர் வந்து sengottaiyan தான். அந்த அளவுக்கு வந்து ஒரு நெருக்கமான ஜெயலலிதா அம்மாவினுடைய நெருக்கமான ஆலோசகராக இருந்தவர். அப்ப அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு நபர் மூத்த நிர்வாகிக்கு இன்று முக்கியத்துவம் கொடுக்கப்படல அப்படின்னும் போது அந்த இடத்துல அவர் வந்து பயணம் நீடிப்பாரா அப்படின்ற ஒரு இதுதான் கேள்விக்குறியா இருக்கு. இப்போ திரு sengottaiyan அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பாஜகவில் வந்து இணைய போகிறதாக பல முன்னணி ஊடகங்கள்லாம் வந்து கருத்துக்களை வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு annamalai அவர்களுடைய சொந்த மாவட்டமே ஈரோடு தான். அப்படி இருந்து வந்தவர் தான் திரு annamalai அவர்கள். இப்போ வந்து அந்த இடத்துல ஒரு மவுசு பெற்றவர் அப்படின்னு பார்த்தா sengottaiyan அதிமுகவின் சார்பில் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்ப அவர் வந்து பிஜேபியில இணையும் போது அந்த ஈரோடு சட்டமன்ற தே இடை இடைத்தேர்தல் நடந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலா இருந்தாலும் சரி, அந்த ஈரோடினுடைய இடத்துல வந்து பலம் வந்து பிஜேபிக்கு பல மடங்கா அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தால அவர் வருவது அப்படின்றது பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய போனஸ் அப்படின்னு தான் சொல்றாங்க. இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணி போகக்கூடிய ஒரு நிலைமையில தான் பிஜேபி இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு உடைப்பு ஏற்பட்டு sengottaiyan அவர்கள் வந்து இணைந்தால் அப்ப அந்த கூட்டணி அப்படின்றது வந்து நீடிக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஆஹ் பாஜக அதிமுக மட்டும் இல்ல தவெகவும் உடன் இணைகிறார் அப்படின்றதால இந்த பிரசாந்த் கிஷோர் இஷ்யூ மூலியமா தான் அதுவே நமக்கு வந்து வெளிச்சத்துக்கு வந்தது. அப்ப இவர்கள்லாம் ஒன்னா கூட்டணி வைத்து கொண்டால் இந்த மாதிரியான முரண்ல இருந்து sengottaiyan அவர்கள் வந்து இணையும் போது அந்த கூட்டணி நீடிக்குமா அப்படின்ற ஒரு பல கேள்விகளும் இருக்கு. பாசிட்டிவாவும் சில ஊடகங்கள் சொல்கிறது, சில ஊடகங்கள் நெகட்டிவாவும் கருத்துக்களை வந்து வெளியிடுது. இது குறித்து டிடிவி தினகரன் கிட்ட வந்து பேட்டி கேட்ட போது செய்தியாளர்கள் சந்திப்புல அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, sengottaiyan அவர்கள் மூத்த நிர்வாகி, அனைவராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு அஹ் நிர்வாகின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா வந்து இபிஎஸ் அவர்களினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய எந்த மூத்த நிர்வாகிக்கும் மதிப்பே கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏடிஎம்கே கட்சியை ஊத்தி மூடிட்டு போயிடுவாரு இபிஎஸ் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திரு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து முன் வச்சிருக்காரு. சரி, இந்த பக்கம் ஜெ ஜெயக்குமார் அவர்கள் என்ன செய்தியாளர் சந்திப்புல சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, அது நடந்தது வந்து ஒரு விவசாயிகளால் ஏற்படுத்தப்பட்ட பாராட்டு விழாதான், அதுல வந்து இவர் பங்கேற்கல, இந்த மாதிரி போடல, அந்த போட்டோ போடல அப்படின்றது அவருடைய குற்றச்சாட்டா இருக்கு. ஆனா அது வந்து அதிமுக கழகம் சார்புல ஏற்படுத்தல, விவசாயிகள் ஒருங்கிணைந்து பண்ணதால ஏதாவது சிறிய தவறுகள் ஏற்பட்டிருக்கலாம், ஜஸ்ட் ஒரு கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு முரண் தான் தவிர இது வந்து உடனே வந்து அஹ், வெடிச்சிடுவாங்க, பிரிஞ்சிடுவாங்க அப்படின்ற அளவுக்கு பூதாகரமா ஆக்கக்கூடிய விஷயம்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. இப்படி பல தலைவர்கள் தங்களுடைய பல மாதிரியான கருத்துக்களை பகிர்ந்துகிட்டாலும் தொடர்ந்து sengottaiyan அவர்கள் அந்த டெல்லியில அந்த அதிமுகவினுடைய அலுவலகம் திறப்புக்கு போகாததுதான் மிகப்பெரிய சர்ச்சையா இப்ப மாறி இருக்கு. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அதிமுகவினுடைய நிலைமை ஏற்கனவே பாத்தீங்கன்னா அதிமுக வந்து பலமில்லாமல் இருக்கு, எதிர்கட்சியா சிறந்த ஒரு எதிர்கட்சியா அதிமுக செயல்படவே இல்லை அப்படின்ற பல குற்றச்சாட்டுகள் மக்களாகட்டும் எதிர்கட்சிகளாகட்டும் எல்லாருமே வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி மூத்த நிர்வாகி பல ஓட்டுக்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு நிர்வாகிகள் சலசலப்பு ஏற்பட்டு முரண்பாடு ஏற்பட்டு பிரிந்து சென்றால் அந்த கட்சியினுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பயமும் வந்து அதிமுகவினுடைய சார்புல வந்து ஏற்பட்டிருக்கு. ஆகவே நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பொறுத்திருந்துதான் பார்க்கணும் என்ன மாதிரியான ஆஹ் மூவ்ஸ் இருக்க போது அதிமுகவுல, வளர்ச்சியா இல்ல வந்து வீழ்ச்சியா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம பொறுத்திருந்துதான் பார்ப்போம். இதே மாதிரி மற்றொரு முக்கிய தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.